எங்கள் வீட்டில் வந்து நான் செம்பருத்தி மரமாக இருக்குது, எங்கள் வீட்டில் அவ்வளோ பூ பூக்கு, ஆனால் எங்கள் வீட்டில் கடன் இருக்குது, எங்கள் வீட்டில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை ஒழுங்காக பராமரிக்காதது கூட காரணமாக இருக்கலாம். ஏன்னா துளசிக்கு நீங்கள் என்ன மரியாதை கொடுக்கீங்களோ அதே மரியாதை செம்பருத்திக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஏன்னா செம்பருத்தி பூ வந்து தெய்வ சக்தி இருக்கிற வீட்டில் அதிகமாக வளரும். தெய்வ சக்தி அதிகமாக இருக்கிற வீட்டில் செம்பருத்தி செடி கண்டிப்பாக வளருங்க. தெய்வம் வந்து அதிகமாக குடியிருக்கிற வீட்டில் வந்து செம்பருத்தி செடி வளரும். துளசிக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்து அதை எப்படி பராமரிக்கீங்களோ அதே மாதிரி செம்பருத்தி பூவுக்கும் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஒற்றை செம்பருத்தி செடியில் பூத்த அந்த செம்பருத்தி பூவை நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை ரூமில் எல்லா சாமி படத்துக்கும் வைங்க. உங்ககிட்ட 3 பூ தான் பூக்குதா அப்படின்னா பிள்ளையாருக்கும் குலதெய்வத்துக்கும் வைங்க. மற்ற பூ எவ்வளோ பூக்கள் இருந்தாலும் சரி அத்தனை சாமி படத்துக்கும் வைங்க. நீங்கள் என்ன மல்லி, பிச்சி, ரோஸ் அந்த மாதிரி நீங்கள் என்ன வகையான பூக்கள் போட்டாலும் சரி இந்த செம்பருத்தி பூ ஒன்று வச்சு பாருங்கள். அந்த ஃபோட்டோ, சாமி ஃபோட்டோவே அவ்வளோ அழகாக மங்களகரமாக இருக்குங்க. நீங்கள் வச்சு பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். இவ்வளோ நாள் ஒரு சில பேர் கண்டிப்பாக நீங்கள் செம்பருத்தி பூ வச்சுட்ருப்பீங்க. ஒரு சில பேர் வைக்காதவங்க இனி நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா நான் பேசுகிற பதிவு எல்லாமே உங்கள் வீட்டில் அப்படி நடந்திருக்கலாம், எங்கள் வீட்டில் அந்த மாதிரி நடந்திருக்கலாம், அதை பற்றி நான் ஏதாவது பேசுகிறேன், இந்த மாதிரி விஷயமா தான் இருக்குமே தவிர ஒரு பரிகாரம் இந்த மாதிரி செஞ்சால் உங்கள் வீட்டு பிரச்சனை சரியாகும், இப்படி என்ன பண்ணால் சரியாகும்னு நான் தவறான எந்த பதிவும் நான் கண்டிப்பாக போட மாட்டேன். அனுபவமான ஒரு உண்மையை மட்டும்தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுவேன்.